எவர் ஒருவர் மற்றவர்களை மகிழ்விக்க தெரியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவர்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வை எங்களுக்கு ஒரு அடித்தளமாக அமைத்து கொடுத்த இந்த நெய்வேலி நகைச்சுவை மன்றத்திற்கு முதல்ல ஒரு பாராட்டையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு முறை கிளாஸ்ல ஒரு வகுப்புல வந்து பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது, சரி மாணவனுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு கருத்து சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி கவனிடாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், இதுலேருந்து உனக்கு என்னடா தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுல கடைசி பெஞ்சிலேருந்து ஒரு பையன் எந்திரிச்சு, சார் நீங்க எதையோ விதைச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுங்க சார், அதை முதல்ல போய் அறுவடை பண்ணிட்டு வாங்க, அப்புறமா எங்களை அறுக்கலாம் சார் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நாம ஒரு கருத்து சொல்ல வந்தோன்னா அவன் ஒண்ணு தானா புரிஞ்சுக்கிறான். நம்ம வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை அறுத்தவன் திணை அறுப்பான், இதுல இருந்து என்னப்பா நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டனா, அவன் என்ன சொல்றான்னா, சார் ஏதோ விதைச்சிட்டு வந்திருக்காரு, முதல்ல அதை போய் அறுத்துட்டு வரட்டும், அப்புறமா நம்மள அறுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி ஒரு பள்ளியில வந்து ஒரு தமிழாசிரியர் வந்து எழுத்து வகைகளை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. டேய் தம்பி நல்லா கவனிங்க, நான் இன்னைக்கு வந்து எழுத்தை பத்தி உங்களுக்கு பாடம் எடுக்க போறேன். அதாவது எழுத்து பல வகைப்படும், அது வந்து உயிர் எழுத்து, ஆயுத எழுத்து, மெய் எழுத்து, இப்படி பல வகைப்படும் அப்படின்னு சொல்றான். திடீர்னு ஒருத்தன் கடைசி பெஞ்சிலேருந்து எழுந்து, இதெல்லாம் கேட்க வேண்டியது எங்க தலையெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றான். அதோட அந்த ஆசிரியர் அந்த பாடம் நடத்துறதே விட்டுட்டார். அப்போ நாம ஒரு கருத்து சொல்ல வந்தோம் அப்படின்னா அதை அவன் வேற மாதிரி அதை புரிஞ்சுக்கிறான். அது மாதிரி பொதுவா நம்ம ஒரு 20-25 வருடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த கைடு வாங்கி படிக்கிற பழக்கம் நம்ம மாணவர் நம்மக்கிட்ட நிறையவே இருந்திருக்கும். பொதுவா நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நைட்டு தான் போய் கைடே வாங்குவோம். நம்ம அப்போ ஒரு 90s kids, 80s கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, கோனார் ஐயா கரெக்டாக சொல்லிட்டார். நமக்கு இந்த கோனார் கைடுங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஒரு கைடு அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒரு மாணவன் என்ன பண்ணுறான், நாளைக்கு எக்ஸாம்னா வழக்கம் போல் இன்னைக்கு போயிட்டு நம்ம எக்ஸாம் தமிழ் எக்ஸாம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கைடு வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறான். கடைக்காரரை எனக்கு ஒரு கைடு, தமிழ் கைடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, தம்பி கோனாரா? இல்லைங்க நான் செட்டியார் அப்படின்னு சொல்கிறான். ஐயா நான் கேட்டது கைடை பற்றி, நீ ஏடா அந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்க, நாம் சொல்கிறது ஒன்று சொல்கிறோம், அதை புரிஞ்சுக்கிறவங்க வேற மாதிரி அதை புரிஞ்சுக்கிறாங்க. அது மாதிரி ஒரு வகுப்பில் வந்து ரமேஷ் சுரேஷ்னு சொல்லிட்டு ரெண்டு மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க், ஒரு 90 மார்க் மேலே எடுக்கிறான். அந்த சுரேஷுங்கிறவன் 35 மார்க் பார்டர் மார்க் தான் எடுக்கிறான். அப்போ அந்த சுரேஷோட அப்பா சொல்றாரு, டேய் சுரேஷ், நீயும் ரமேஷும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறீங்க, ஒரே வகுப்பில் தான் படிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரே வகுப்பாசிரியர் தான் எடுக்கிறாங்க, எல்லா ஆசிரியர்களும் ரெண்டு பேருக்கும் சமமாக ஒரே மாதிரி தான் எடுக்கிறாங்க, அவன் மட்டும் 90 மார்க் எடுக்கிறான், உன்னால் ஏன்டா 90 மார்க் எடுக்க முடியல, 35 மார்க் எடுக்கிற? அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறோம், ஒரே தலைமை ஆசிரியர் தான் இருக்கிறாங்க, ஒரே வகுப்பு ஆசிரியர் தான் இருக்கிறாங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரே ஒருத்தவங்க தான் ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க. ஆனால் எனக்கு வேறு அப்பா அம்மா, அவனுக்கு வேறு அப்பா அம்மாப்பா, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அப்போ நம்ம பொதுவாகவே அந்த மாணவர்கள் நம்ம சொல்கிற கருத்து ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி தான் ஒரு எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. ஒரு மாணவன் மட்டும் தூங்கிட்டு இருக்கான். அந்த சூப்பர்வைசருக்கு வந்தது பாரு கோவம். டேய் தம்பி, என்னடா இங்கிலீஷ் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டு தூங்கிட்டு இருக்கிற? அவன் எழுந்திருச்சு தலையை சொரிச்சு, இல்லை சார், எங்கள் அப்பா தான் சொன்னாங்க, உனக்கு ஆன்சர் தெரியலனா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மட்டும் இருக்காதடா அப்படின்னு சொன்னார் சார், அதான் சார் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அப்போ வந்து நம்ம பசங்க எப்பொழுதுமே ஒரு குறும்புக்கார பசங்களாக இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம நெய்வேலி பார்க் எடுத்துங்களேன். அந்த நெய்வேலி பார்க்கில் பசங்க தான் அப்படி இருக்கிறாங்களா, பொண்ணுங்க அந்த பார்க்குள்ள வேகமாக ஒரு 4-5 பொண்ணுங்க வருது. பார்க்கில் இருந்த ஒரு செடியை ஆளுக்கு ஒரு செடியை படுக்கு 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 படுக்குன்னு பிடுங்கி எடுக்குது. அந்த பார்க்கோட இன்சார்ஜ், ஏம்மா இந்த செடியை, அழகான செடியை பிடுங்கி எடுக்கிறீங்க? சார் நீங்கள் தான் போர்டில் எழுதி போட்டிருக்கீங்க, பூக்களை பறிக்காதீர்கள், அதனால சார் நான் பிடுங்கி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. சரி, பொண்ணுங்க தான் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரு பையன் நேராக என்ன பண்ணுறான், அவருடைய சைக்கிளை கொண்டு போயிட்டு ஹெச்எம் சாருடைய ரூம் முன்னாடி தொப்புன்னு அவருடைய சைக்கிளை தூக்கி கீழே போடுறான். திடீர்னு ஹெச்எம், டேய் என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா என் ரூமுக்கு முன்னாடி வந்து உன்னுடைய சைக்கிளை தூக்கி கீழே படுக்க போடுற? சார் அங்கே பாருங்கள், போர்டில் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க சைக்கிளை இங்கே நிறுத்தாதீர்கள்னு போட்டிருக்கீங்க, அதனால தான் சார் கீழே படுக்க போட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஸோ அது மாதிரி வகுப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் வந்து, சார் எனக்கு யூரின் பாஸ் பண்ண சார், நீ உருப்படியாக ஒரு சப்ஜெக்டையும் பாஸ் பண்ணல, இதையாவது போய் பாஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி அந்த மாணவனை வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி. சரி, இதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு மேனேஜர், ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற மேனேஜர், ஒரு பியூன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மேனேஜர் வந்து ஏதோ வேலை பளுவாக இருக்கார், ரொம்ப டென்ஷனாக இருக்கார். அவர் வந்து அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டு சொல்கிறாரு, சாரி, அந்த பியூனை கூப்பிட்டு சொல்கிறாரு, பியூன் இங்கே பாருங்க, நான் ரொம்ப வேலையாக இருக்கேன், அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு யாரையுமே உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சார் நான் என்ன சார் பண்ணுறது, வரவங்க எல்லாம் மேனேஜர் என்னுடைய ஃப்ரெண்டு, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். நான் எப்படி சார் அவங்கள போய் முகம் கிடைக்கிற மாதிரி சொல்ல முடியும்? அட வரவன் பூரா அப்படி தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறான், யார் வந்தாலும் ஸ்ட்ரிக்டாக வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிடு, இதே தான் சொல்லி வரவன் பூரா இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறார், ரூம்குள்ளே போயிட்டார். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு அம்மா அங்கேருந்து வராங்க. ஏங்க நான் மேனேஜரை பார்க்கணும். இல்லைங்க அதெல்லாம் பார்க்க முடியாது, அவர் ரொம்ப வேலையாக இருக்காருங்க. ஏங்க அவருடைய ஒய்ஃப் வந்திருக்குன்னு போய் சொல்லுங்க. ஆமாங்க வரவங்க பூரா இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, போங்க போய் உக்காருங்க அப்படி அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. என்னது, வரவங்க பூரா இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? அப்போ இதே வேலையாக தான் இருக்கான அந்த ஆளு, அதனால தான் வீட்டுக்கு டெய்லி லேட்டாக வரான், வரட்டும் வீட்டுக்கு வரட்டும் கச்சேரியை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. அது மாதிரி ஆஃபீஸில் தான் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு மருத்துவமனைக்கு போனால், ஒரு மருத்துவமனைக்கு வந்து ஒரு பேஷண்ட் வந்து போகிறார். அந்த போன உடனே அந்த டாக்டர் வந்து ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பார்த்துட்டு, தம்பி உனக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணோடனே அந்த தம்பியை ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து வெளியே கூப்பிட்டு வந்தாச்சு. கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், உங்களுடைய ஹார்ட் சர்ஜரி, ஹார்ட் ஆப்ரேஷன் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. அட ஏங்க நான் கிட்னி ஆப்ரேஷன் வந்தால் என்ன போய் ஹார்ட் ஆப்ரேஷன் கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறீங்க? நான் வந்தது அட்மிட் ஆனது கிட்னி ஆப்ரேஷனுக்கு, எனக்கு போய் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி வச்சுங்க டாக்டர், என்ன டாக்டர் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது மாதிரி தான்
அதுக்கப்புறம் தான் அவருக்கு அட்டாக்கே வந்திருக்கும்.
அதுக்கப்புறமா தான் அட்டாக், இன்னொன்றுக்கும் அட்டாக் வரும், அவரோட பில்லு காட்டும் போது அந்த அட்டாக் வரும். அது மாதிரி நானும் என் பையனும் பஸ்ஸில் ஒரு நாள் ட்ராவல் பண்ணிட்டு போயிருந்தேன். என் பையன் வந்து தொண தொண தொணன்னு, எப்பா எனக்கு இது வாங்கி கொடுப்பா, எனக்கு அது வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே வரும். டேய் என் கோவத்தை கிளப்பாத, ஓங்கி அடிச்சேன்னா மெட்ராஸில் ஓடி போய் விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட சொல்கிறேன். உடனே பக்கத்தில் உட்காந்துற ஒரு பேசஞ்சர், ஐயா என்னை மெதுவாக கொஞ்சம் அடிங்க, நான் திருச்சி வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்கிறான். நான் ஒன்று சொல்லி சொன்னால் அவன் ஒன்று புரிஞ்சுக்கிறான். இவெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அது மாதிரி நம்ம நெய்வேலி ரோட்டில் ஒரு நாள் வந்து நானும் என் பையனும் நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ போகும்போது என் பையன், அப்பா எனக்கு வந்து ஒன்றுக்கு வருதுப்பா, நான் ஒன்றுக்கு விடணும்ப்பா அப்படின்னு சொல்கிறான். டேய் பப்ளிக்கில் யூரின் போகக்கூடாதுடா, போலீஸ் பார்த்தா பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்பா சும்மா தானே போகுது, பிடிச்சிட்டு போனால் பிடிச்சிட்டு போடுப்பா அப்படிங்கிறான். நான் வந்து அவனை பிடிச்சிட்டு போயிடுவேன்னு சொல்கிறேன், அவன் என்ன நினைக்கிறான், யூரினை பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அப்படி நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று வந்து எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி அந்த தீபாவளி அப்போ எங்கள் ஊரில் ஒரு பையன் வந்து ஒரு கறிக்கடைக்காரர் ரொம்ப பிஸியாக வந்து ஆட்டுக்கறி போட்டுக்கிட்டு இருக்கார். அந்த பையன் வந்து கறி கடைக்காரரை எங்கள் அம்மா அஜித் கறி 1 கிலோ கேட்டாங்க கடைக்காரர். அஜித் கறியா? நான் கிட்டத்தட்ட 20 வருஷமா கறி போடுறேன், அப்படியே நான் கறியை பார்த்துட்டியாப்பா. எங்க அம்மா அஜித் ரசிகர், தலைகறி தான் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அஜித் வந்து தலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தலைகறி தான் அஜித் கறி 1 கிலோ வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி அவர் சொல்றாங்க. நன்றி, இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. பொன் நகை நம்ம எது கொடுத்தாலும் நம்முடைய சிரிப்பு வந்து நம்முடைய முகத்துக்கு அழகு கொடுக்காது. ஆனால் நம்முடைய புன் நகை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முகத்துக்கும் அகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அழகாக இருக்கும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.